கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளுக்காக ஆண்டவரை சோத்திருக்கிறேன். மறுபடியும் உங்கள் மத்தியில் பேசும்படியாக ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக தயவுக்காக சோத்திரம். வேதவசனம் சொல்லுகிறது, தேவன் பிள்ளையுடைய சத்தத்தை கேட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கடந்த நாளில் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, நாம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோமா? நம்முடைய சத்தத்தை அவர் கேட்க வேண்டுமென்றால் நாம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோமா? தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே சர்வலோகத்தையும் படைத்தவர் தேவன் ஒருவர் தான். எல்லாருமே அவருடைய பிள்ளைகள் தான். ஆனால் தேவ பிள்ளைகளே, காணாமல் போன ஆடுகளாகிய நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம்? காணாமல் போய்விட்டோம். அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், மறுபடியும் அவர் இந்த உலகத்தில் மனுஷனாக இறங்கி வந்து அவர் வந்து அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லி, யார் ஜீவனுள்ள தேவன்னு சொல்லி பிசாசு வஞ்சித்து தன்னுடைய பிள்ளையை தாம் பிள்ளையாக அநேகர் பிசாசு என்ன பண்ணுறான்னா, இது எனக்கு பிள்ளை, நான் தான் அவனுக்கு குல தெய்வம் அப்படின்னு சொல்லி, நான் தான் அவனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிசாசானவன் அநேகரை வஞ்சித்து ஏமாத்து கொண்டு இருக்கிறான். தெய்வ பிள்ளைகளை, அதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் தான் உன்னை உருவாக்கினவன், நான் தான் உன்னை படைச்சவன், வானத்து பூமியை படைச்சவன், உன்னை உருவாக்கினவன், நீ அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று சொல்லி பரலோகம் சமீபத்திருக்கிறது சொல்லி ஆண்டவர் நற்செய்தி அறிவிக்கும்படியாக அவர் அறிவித்து விட்டு போனார். அதுக்கப்புறம் சீசர்கள் இன்னைக்கு அநேக ஜனங்கள் அறிவிக்கிறார்கள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க உங்களுடைய சத்தத்தை தேவன், நீங்க தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோமா? சில வேளையில நாம கிறிஸ்தவனாக இருப்போம், தேவ பிள்ளைகளை விசுவாசியாக இருப்போம். சில நேரங்களில் அவருடைய பிள்ளை தாங்கிறத தேவ பிள்ளைகளை மறந்து பலவிதமான பாவங்களுக்கு உட்பட்டிருவோம். தேவ பிள்ளை அவரை விட்டு விலகி போயிடுவோம். தேவ பிள்ளைகளே, அதான் ஆண்டவர் சொல்ல, காணாமல் போன ஆடுகள் என்று ஆண்டவர் சொல்கிறார். தேவ பிள்ளை, நீ அவருடைய பிள்ளைகளாக இருந்த முதல்ல குழந்தை பிறந்த உடனே, அது ஒரு வீட்டில் குழந்தை குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு கொடுக்குற செல்லம், அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுலேருந்து ட்ரெஸ்ஸு கொடுக்கறது எல்லாம் செய்வாங்க. அதே போல் ஆண்டவர் உலகத்தில் தேவ பிள்ளைகளை ரட்சிக்கிற நாட்களிலே பாலும் தேனும் கொடுக்குற எல்லா விதமான காரியங்களுக்கும் கொடுப்பா. குறிப்பிட்ட நாள் வளர்ந்த உடனே, நீ விசுவாசத்தில் வளர்ந்த உடனே, அவர் பிள்ளையாக வளர்ந்த உடனே, தேவ பிள்ளைகள் நீ ஏன் அவருடைய கட்டளை தெரிந்து கொள்ள உடனே, தீய பிள்ளைகள் நீ ஏன் நடக்க வேண்டும் என்று நம்ம பிள்ளைகளை பார்க்குற, நீ நட அப்படி என்று சொல்லி, அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ நடக்கணும், அவருடைய பிள்ளைகளாகவே ஜீவிக்கணும். எங்கே போனாலும் சரி, தேவ அவருடைய பிள்ளைகளுங்கிறத மறந்துடக்கூடாது.
நீங்க எப்போ நீங்க மறக்கிறீங்களோ, வேத வசனம் சொல்லுகிறது, இஸ்ரேல் ஜனங்களை தேவ பிள்ளைகளை அவருடைய பிள்ளையாக ஆண்டவர் அழைத்த நாள் இருந்து அவரை மறக்கும் பொழுது அவரும் அவரை மறந்து விடுவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய பிள்ளைங்க, நீங்க தேவ பிள்ளைகளே கண்ணீரோடு இருக்க அவருடைய பிள்ளையாக நீங்க இருக்கிறீர்களா? முதல்ல அதை அறிந்து பாருங்க. தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய பிள்ளைகளாக ஜீவிக்கிறோமா? ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் அவர் செய்திருக்கிறார். ஆனா இந்த பிள்ளைகள் அவர் வழியில நடக்கிறதா? அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறீர்களா? தேவ பிள்ளை அவர் என்ன சொன்னார்? உலகத்துக்கு நீங்கள் ஆண்டவர் என்று, ஆண்டவர் உலகத்துக்கு நீங்க போங்கள் என்று ஒரு சொன்னார். உலகத்துக்கு சாட்சியாக இருங்கள் என்று சொன்னார். ஆனா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஆண்டு கிறிஸ்தவன் இயேசு கிறிஸ்துனா இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும் அதை அறிந்து கொள்ளுங்க. தேவ பிள்ளைகளே, மனம் போல உலகத்தோடு ஐக்கியமாக உலகத்தோடு பேசுறது, பலவிதமான காரியங்களை நீங்கள் ஈடுபடுகிறது. தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவன் என்று சொல்றதுக்கு, அவருடைய பிள்ளை என்று சொல்றதுக்கு தகுதியற்றவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டாம். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்கிறார், உங்களை அறியேன் என்று சொல்கிறார். அவர் பிள்ளை தான். ஆனால் என்ன பண்ணுகிறார் தேவ பிள்ளைகளே? வேத வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் என் வார்த்தையின்படி எவன் நடந்து அது கீழ்ப்படிந்து நடக்கிறானோ அவனே எனக்கு தாயும் தகப்பனும் சகோதரனும் பிள்ளையுமாக இருக்கிறான் என்று இயேசு சொன்னார். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளைகளே, சில வேளை நம்முடைய சத்தம் அவர் சமூகத்தில் இருக்க மாட்டேங்குது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அவர் கூடுற நேரம்லாம் நம்ம விலகி போயிடுவோம். அதனால அவர் என்ன பார்ப்பார், நாம கூப்பிடுற நேரம் கொஞ்சம் விலகியே இருப்பார், இவன் கதறட்டும் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, அப்படி கதறும் பொழுது தான் தேவ பிள்ளைகள், ஆனாலும் மன உருக்கமுள்ள தேவன் இந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இதுவரைக்கும் கதறுதலுக்கு உனக்கு புதிலி ஆண்டு சமூகத்தில் ஒப்பு கொடு. எதில் மீறி போனாய், எதில் தவறி விழுந்தாய், தேவ பிள்ளைಗೆ நீ அதை உணர்ந்து ஆண்டவரே மன இரக்கமுள்ள தேவன், மன்னிக்கிற தேவன்னு சொல்லி நீர் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது உன் வாழ்க்கை மாறும். தேவன் மறுபடியும் உன்னை தூக்கி எடுப்பா. தேவ பிள்ளைகளை, அவருடைய பிள்ளைங்கிற சாணத்தை உனக்கு மறுபடியும் நிலைநாட்டுவார். தேவ பிள்ளைகளை, கண்களை மூடி ஜெபம் செய்வோமா? நல்ல ஆண்டவரே, சோத்திரனப்பா, நாங்கள் அப்பா உம்முடைய பிள்ளைகளாக ஜீவிக்க, அப்பா ஜீவிக்கும் பொழுது எங்களுடைய சத்தத்தை கேட்கிற தேவனே அப்பா தேவனாய் இருக்கிறீர். சோத்திரனப்பா, இந்த நாள் மேல் ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை கடந்து வர முடியாக அப்பா உம்முடைய பிள்ளைங்கிறத நாங்கள் மறந்து வழி தப்பி போகாதபடி ஆண்டவரே, வழி தப்பி போயிருந்தா மறுபடியும் உம்முடைய மந்தைக்களாக உம்முடைய பாதத்தில் கடந்து வர நீர் கிருபை செய்ய முடிய ஜெபிக்கிறோம். Name of Jesus. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தால் ஆசீர்வதித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல தந்தையே, ஆமென். அவருடைய பிள்ளைகளாக இருங்க, மாறுங்க. அவருடைய பிள்ளைகளாக ஜீவிங்க, அவருடைய பிள்ளைகளாக நடங்க, வார்த்தைப்படி நடங்க. அப்போ உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்பார். God bless you. கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். ஆமென், ஆமென், ஆமென்.